Hi hello friends, welcome to JTK tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உயிர் நாடி 2ல் INM தான் நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? 10 டேஸ் வரைக்கும் நம்ம INM தான் படிக்க போகிறோம். ஸோ இந்த INM வந்து நம்ம எப்படி 10 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டு தாங்க. ஸோ ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டு தான், அதை கிளிக் பண்ணால் போதும். டோட்டலாக பார்த்திங்கன்னா INM 6th to 12th வரைக்கும் எல்லா லெசனுமே வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து எந்த யூடியூப் சேனல், ஸோ அவங்களுடைய கிளாஸ் வந்து எப்படி இருக்கும், நம்ம எப்படி வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி அந்த பிளேலிஸ்ட் லிங்க்கும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போயிட்டு அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். சூப்பராக நம்ம படித்த மாதிரியும் இருக்கும், ரிவிஷன் பண்ண மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
ஸோ இப்போ வந்து அது எந்த யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு யூடியூப் சேனல் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா chase for teaching. So already பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்கு இவங்களுடைய அந்த ரிவிஷன் கிளாஸ் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பார்த்தாலே நம்ம சூப்பராக வந்து பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, பட் நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆனிச்சு அந்த பிளானு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா INM. So INMக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சேலஞ்சாக வந்து கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தாலே நீங்கள் வந்து INM பற்றி பேசிக் எல்லாமே நல்லா சூப்பராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து பேசிக்கை மெயினாக கற்றுக்கிட்டாலே நம்ம INMல வந்து ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இவங்க வந்து சூப்பராக கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த பிளேலிஸ்ட்டு லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ போயிட்டு பாருங்கள், ஒவ்வொரு கிளாஸாக பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதை பார்த்தாலே நம்ம வந்து INM வந்து ஃபினிஷ் பண்ண மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோஸாக பாருங்கள். கொஞ்சம் டைம் வந்து தான் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒவ்வொரு யூனிட்லேயும் நம்ம மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், INM link, அதாவது இந்த பிளேலிஸ்ட்டு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை நான் வந்து ஓனாக ஸ்டடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.